பெரிய மட்டி தான்.
ஆறு நாள் ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆயிடுச்சா? இப்போ பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் இப்போ ரெண்டு நேரம் சேர்த்து
அவருக்கு இப்போதான்
இருக்கீங்க. எவ்வளோ கறக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்து பால் இப்போ? ஆ ஏழரை ஏழரை கிடக்குது.
நாள் போகணும்.
ஒரு பத்து நாள். எவ்வளோண்ணே சொன்னீங்க?
ஒன்று இருபது.
ஒன்று இருபதா? ரெண்டாவது ஈத்து. சரி, எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாவது ஈத்து. கடை வந்து சேர்ந்துட்டு இருக்கு மாடு.
வாங்கி
நான் வாங்குறது கொடுக்குறேன் பாட்டுனா.
நீங்க வாங்கி கொடுக்குறதே
ஆ, கொடுக்குறது.
நேற்று போட்டுதான் கண்ணு?
ஆ, நேற்று சாயங்காலம் போகும்.
ஆ, ஸோ நேற்று தான் வந்து போட்டு இருக்கு அந்த மாடு கண்ணுக்குட்டி. நேற்று சாயங்காலம் போட்டு இருக்கு. சேல்ஸ் தான். அப்படியே வந்து பார்ப்போம். அந்த சைடு போனோம்னா கை கறவை மாடுங்கள்லாம் வந்து இருக்கும். காம்பமே வந்து அருமையா இருக்கு. ஏன்னா காம்பளவில் வந்து எந்த குறையும் கிடையாது. நல்லா சைலண்டான மாடு தான். நீங்க இந்த உதைக்குமே வந்து பால் மாடு தான். மாடு கண்ணுக்குட்டியோட வந்து இருக்கு ரெண்டுமே பார்த்தோம்னா. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம் குப்பம்ல இருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். ஸோ மிகப்பெரிய ஒரு சந்தை. நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. கை கறவை மாடு, செனா மாடு, வளர்ப்பு கண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து இந்த மார்க்கெட்ல வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். இல்லை இங்கேயும் வந்து ஒரு சரியான மாடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து மாடு கண்குட்டியோட தான் இருக்கு. சரியான மடி. நல்லா வந்து பால் கறக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, ஒரு சேல்ஸ் வந்து ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. நல்லா வந்து சூப்பரா மடி வச்சிருக்கு. பெரிய மடி தான். ரீசெண்டாக இப்பதான் வந்து போட்டு இருக்கு போல கணக்குட்டி. நல்லா நல்லா இருக்கு. காம்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாலு காம்புமே நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு. கரெக்டா கொஞ்சம் மீடியமா நல்லா இருக்கு மாடு. கேட்டு பார்ப்போம். என்ன பல்லுனா இது?
கடை வந்துட்டு இருக்குங்க.
கடை வந்துட்டு இருக்கா? இப்ப எத்தனை ஆச்சுண்ணா கண்ணுக்குட்டி போட்டு?
ஆறு நாள் ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆயிடுச்சா? இப்ப பாலெல்லாம் எவ்வளவு கிடைக்கும் இப்போ ரெண்டு நேரம் சேர்த்தி
அவருக்கு இப்போதான்
இருக்கீங்க? எவ்வளோ கறக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்தி பால் இப்ப? ஆ ஏழரை ஏழரை கறக்குது. ஸோ பதினஞ்சு லிட்டர் கறக்குது இப்ப. சரி சரிண்ணா. ஸோ பதினஞ்சு லிட்டர் பால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கறக்குதுன்றாங்க. ஒரு வாரம் கிட்ட வந்து ஆயிருக்கு கண்ணுக்குட்டி வந்து போட்டு. நல்லா வந்து மாடு வந்து அருமையா இருக்கு. எந்த வருதுன்னா எந்த வருது மாடு?
ஆ சரி சரி, நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா சொ எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு? இது வியாபாரம் முடிஞ்சிருச்சா இல்லை கொடுக்குறதா? வியாபாரம் முடிஞ்சிருச்சு. சரி சரிண்ணா.
வந்துச்சு.
எவ்வளோண்ணா சேல்ஸ் ஆச்சு? இது முடிஞ்சிச்சு.
அறுபத்தி மூன்று.
அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊருக்கு நீங்கள் வாங்கிட்டு போறீங்க? நீங்கள் எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வாணியம்பாடி அர்த்தம்.
வாணியம்பாடி.
அர்த்தம்
சரி சரிண்ணா. ஸோ வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க மாடு. மாடு கண்ணோடு சேர்த்து. காளைக்கண்ணா பொட்டக்கண்ணு.
கொட்டகண்ணு.
சரி சரிண்ணா. வீட்டு தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க. சரி சரி, நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. பரவாயில்ல தான். பதினஞ்சு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து கறந்துருக்காங்க ரெண்டு வேளைக்கு சேர்த்தி. இப்படியே வந்து பார்ப்போம். அந்த சைடு போனோம்னா கை கறவை மாடுங்கள்லாம் வந்து இருக்கும். எல்லாம் வந்து சினை மாடுங்க அங்கே இருக்கிறது எல்லாமே. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. சினை மாடாக இருக்கட்டும், கை கறவையாக இருக்கட்டும், எல்லாம் வந்து பார்ப்போம். எல்லாம் இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் வீட்டுக்கு தேவைக்காக வந்து நல்லா இருக்கும். உடம்பு கம்மி தான் இருந்தாலையும் கறவைன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கறவைக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா எப்பயும் வந்து ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து வந்து போட்டு இருக்கும். கொஞ்சம் வயசான மாடு தான், சன மாடு. சூழனா பாலா?
பால்.
ஸோ பால் மாடு தான், சன மாடுன்னு நினைச்சேன். நல்லா வந்து மடியெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கு. நல்லா கறவைக்கு நல்லா இருக்கும். கடைலாம் சேர்ந்துச்சு, கடை சேர்ந்துச்சு.
பத்து கடை.
ஆ பால் எவ்வளோண்ணா இருக்கு?
பதினைந்து பதினஞ்சு.
பதினைந்து. ரெண்டு புட்டுக்கு பதினஞ்சு. பதினஞ்சு ரெண்டு ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் வந்து இந்த மாடு கறவைக்கு நல்லா இருக்கும். வயசான மாடு தான். நான் இன்னும் ரெண்டு ஈத்து ஏதோ வைக்கலாம், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வயசா வயசாக ஓரளவுக்கு வந்து பால் கறக்கும். ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்துக்கெல்லாம் எப்படியே வந்து மூணு ஈத்து நாலு ஈத்து வந்துட்டு இருக்கும். நல்லா எவ்வளோண்ணா சொன்னீங்க ரேட்டு? அறுபத்தி அஞ்சாயிரம். நீங்க இங்கே ஆந்திராவா கர்நாடகா? மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. வாரம் வாரம் வருவீங்களாண்ணா? ஆ நல்லா அமைதியா இருக்க மாடு. நீ மூக்க தொட்டாலும் சரி, பல்ல பார்த்தாலும் சரி, நல்லா சைலண்டான மாடு.
நல்லா காம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு காம்புமே வந்து அருமையா இருக்கு. ஏன்னா காம்பளவில் வந்து எந்த குறையும் கிடையாது. நல்லா சைலண்டான மாடு தான். நீங்கள் வந்து உதைக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ நாமளே கை வச்சுட்டு தான் இருக்கோம், ஒன்றுமே கிடையாது. நல்லா சைலண்டாக இருக்கு. எப்படியே வந்து நாம வந்து கைக்கற மாடு வந்து பார்ப்போம். சென மாடு இதெல்லாம் ஓரளவுக்கு பார்த்துருப்போம். நான் எங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டுங்கெல்லாம் எழுபதுக்கு மேலே தான் வந்து போயிட்டு இருக்கு. ஜெர்சி மாடுங்க தான் அந்த சைடு வந்து எதுவும் இல்லை. இந்த சைடு வந்து ஒன்று ரெண்டு இருக்கு. ஸோ ஜெர்சி மாடுங்க வந்து பார்ப்போம் இந்த சைடு. இது வந்து சன மாடு, எல்லாம் கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்கு. நல்லா ஹெச்எப்ல ஒன்று ஜெர்சியில் ஒன்று இருக்கு. நல்லா வந்து பெரிய பெரிய மாடுங்க ரெண்டுமே. நல்லா சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க ரெண்டுமே. ஏன்னா பல்லுனா அது
கடை வந்துருக்கு.
இது நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஸோ கடை நாலு பல்லு, நல்லா சரியான சைஸ் மாடுங்க ரெண்டுமே. நல்லா பெரிய பெரிய மாடுங்க தான். இதெல்லாம் எத்தனை எத்தனா?
ஃபஸ்ட்டு
இதெல்லாம் ரெண்டுமே ஃபர்ஸ்டா? நீங்க ஆந்திராவா இல்ல தமிழா?
தமிழ்நாடு.
எந்த ஒண்ணு?
உரப்பம்.
ஒரப்பம், கிருஷ்ணகிரி பக்கம். நல்லா வந்து பெரிய பெரிய மாடுங்க, நல்லா இருக்கு. இது எவ்வளவு நான் சொன்னீங்க?
அறுபத்தி ஏழாயிரம்.
அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழாயிரம் முதலீட்டு தான். நல்லா பெரிய மாடு. எல்லாம் இதுங்களாம் வந்து சினை மாடுங்க தான். எல்லாம் தம்பி வந்து பிடிச்சி நின்றுட்டா இருக்கான். எல்லாம் கொண்டு வராங்க வாரம் வாரம். ரெண்டும் என்ன சென மாடா தம்பி? ஆஹா, நீ ஆந்திராவா? ஆந்திரா. எல்லாம் சென மாடு தான். உள்ள வந்து போயிருக்காங்களாம். நல்லா நல்லா என்ன நாலு பல்லு அந்த ஆறு பல்லு அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். அப்படியே பார்ப்போம் நம்ம வந்து கை கறவை. இல்லை இதுங்கெல்லாம் வந்து மாடு கண்ணோட வந்து இருக்கு. ஹெச்எப்பு நல்லா இருக்கு. மாடு வந்து மடி ஓரளவுக்கு வச்சிருக்கு, கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு.
கேட்டு பார்ப்போம், ஏதாவது வியாபாரம் வந்தாங்க பேசிட்டு இருக்காங்களாட்டங்குது.
ఆరు పళ్ళు పళ్ళు పడింది. ఆరు ఆరు పళ్ళు సైడ్ పళ్ళు ముల్లే ఏం చెప్తాను? తొంభై ఐదు వేలు చెప్తా, అది ఎనభై ఐదు వేలు చెప్తా.
ஒன்பது ஐந்து எண்பது ஐந்து ரெண்டுமே வந்து பால் மாடு தான். மாடு கண்ணுக்குட்டியோட வந்து இருக்கு ரெண்டுமே. ரெண்டுமே ஆறு பா எத்தனை பண்ணலாம்?
అది నాలుగు, ఇది నాలుగు.
அது நாலு, இது நாலு, நாலு நாலு பல்லு. நல்லா மாடு கண்ணுக்குட்டியோட வந்து இருக்கு. நீங்களும் ஆந்திராவேவா? நல்லா இருக்கு, ஆந்திரா மாடு தான். அதாவது பேசினா இது முன்ன பண்ண வந்து கொடுப்பாங்க ரெண்டுமே. இல்லை ஹைட்டு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த மாடு. நல்லா வந்து ஹைட்டு. இதுங்கெல்லாம் வந்து கை கறவை தான். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தோம்னா எல்லாம் வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மாடு கண்ணுக்குட்டியோட இருக்கு. உள்ள வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் கை கறவை தான் இங்க பாக்குறது எல்லாமே. சன மாடு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குங்க. கை கறவை மாடுங்க தான் இதா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டரு பன்னெண்டு லிட்டரு ஸோ அந்த ரேஞ்சில் வந்து ஐயோ சாமி. அவர் கை வச்சாரு, அவரே வச்சிருச்சு. அந்த சாணியெல்லாம் நம்ம மேல வந்து இருந்துச்சு. ஏழு ஏழு லிட்டர் பால் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாடு. எல்லாம் வந்து பெரிய மாடு தான். கை பால் ஏழு லிட்டர் பால். எவ்வளோண்ணா?
నలభై ఏడున్నర.
நாற்பத்தி ஏழாயிரம். பால்
నాలుగు ఏడు ఎనిమిది.
ஏழு எண்பது, ஏழு எட்டு, நாற்பத்தி ஏழு மேலே சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா பண்ண பண்ண எதுவும் வாங்கலாம். ஒவ்வொரு வேலைக்கு வந்து ஏழு எட்டு ஸோ அந்த ரேஞ்ச் வந்து சொல்றாங்க பால். எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து பெரிய மாடு, எல்லாம் சென மாடு தான் போல. எல்லாம் மடி எல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கு. நல்லா சைஸ் இருக்கு மாடு. கேட்டு பார்ப்போம். பல்ல கடை வச்சுச்சானா சூளா?
ஆ,
சனா மாடு சூளு. ஒன்பது மாசம் ஆயிடுச்சா? ஒன்பது மாசம் ஆயிடுச்சா?
ஒரு பத்து நாள் போகணும்.
இன்னொரு பத்து நாள். எவ்வளோண்ணே சொன்னீங்க?
ஒன்று இருபது.
ஒன்னு இருபதா? எந்த வருதுண்ணா? எந்த வருதா?
ஈவாடா.
பி கோல். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடை.
பதினஞ்சு லிட்டர் பால்.
ஆ,
பதினஞ்சு லிட்டர் பால்.
ஒரு புட்டுக்கு? ஒரு புட்டுக்கா ரெண்டு புட்டுக்கா?
ஒரு மூட்டைக்கு.
ஒரு புட்டு பதினஞ்சு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஒரு வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் பால். ரெண்டு வேலைக்கு இருபத்தஞ்சுக்கு மேல வந்து போதுன்றாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனா சென மாடு தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்றாங்க. ஒரு வேலைக்கு பதினஞ்சு. என்னன்னு தெரியல. ஆனா வந்து மாடு சைஸ் இருக்கு, மடியும் வந்து ஓரளவுக்கு நல்லா வச்சிருக்கு. கண்ணு போடுற நாள். ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அதான் மடி வச்சிருக்கு. இன்னும் வந்து போக போக வந்து வைக்கும். எல்லாம் வந்து இங்க வந்து பாக்குறது எல்லாமே வந்து சினை மாடுங்க தான். எல்லாம் முதல் ஈத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து, ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியதுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். நல்லா வந்து பெரிய மார்க்கெட்டு தான். வர்ற மாதிரி தான் வாங்க. என்ன இது வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் இந்த சந்தை. குப்பம் வந்துட்டு குப்பம்ல இருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர். இதெல்லாம் வந்து நல்லா வந்து மடி வச்சுட்டு இருக்கு. கண்ணு போற நாள்.
நல்லா மடியெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ஏன் கடையாண்ணா? கடை சேர்ந்துச்சா? எத்தனை மாசம் ஆனா இப்போ?
பத்து நாள் போகும்.
இன்னொரு பத்து நாள். எந்த ஊருதுண்ணா?
இதே ஒன்று
இங்கே சாந்திபுரமா? எவ்வ எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இருபத்தேழு
எழுபத்தி ஏழரை. சரி சரி, எழுபத்தி ஏழரை. இல்லை இப்போ எத்தனாவது ஈத்துனா இது? ரெண்டாவது ஈத்து. சரி சரி, எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாவது ஈத்து. கடை வந்து சேர்ந்துட்டு இருக்கு மாடு. நல்லா இச்சப் மாடு, நல்லா கொஞ்சம் மீடியமாக நல்லா இருக்கு மாடு. பேசுனா வந்து முன்ன பண்ண வந்து கொடுப்பாங்க. இல்லை இது வந்து சினை மாடு தான். நல்லா இச்சப் நல்லா வந்து மடியெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கு. கண்ணு போடுற நாள் போல பார்த்துட்டு இருக்காங்க அங்க. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. பார்த்துட்டு இருக்காங்க அங்க. கடை சேர்ந்துச்சானா? ஆறு பல்லா? ரெண்டாவது கண்ணு. ஸோ ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து. எவ்வளோண்ணா சொன்னீங்க? தொண்ணூத்தி ஏழு. ஆறு பல்லு, தொண்ணூத்தி ஏழாயிரம், ரெண்டாவது ஈத்து. நல்லா கண்ணு போடுறதுனால தான் நல்லா மடி வச்சுட்டு இருக்கு. கைக்கறவை அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ சென மாடு பார்த்துட்டு அப்படியே வந்து பார்ப்போம். இல்லை இதுங்கெல்லாம் வந்து வாங்கி இருக்கிறது. அங்கெல்லாம் மாடு கண்ணோட வந்து இருக்கு பாருங்க. அதை வந்து பார்ப்போம். இதெல்லாம் மாடு கண்ணுக்குட்டியோட இருந்திருக்கு. கண்ணுக்குட்டி நல்லா நல்லா இருக்கு. வாங்கிட்டு இருக்காங்க. யாரு வாங்கினாங்கன்னு தெரியல. நல்லா நல்ல மாடு தான். நல்லா வந்து மடி கிடியெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கு. நல்லா கண்ணுக்குட்டி போட்டு என்ன ஒரு நேரம் என்ன ஆயிருக்குமா, அவ்வளோதான். எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல, யாருதுன்னு தெரியல. இல்லைன்னா ரேட்டு கேட்டு இருக்கலாம். நல்ல மாடு தான்.
பண்ணிட்டீங்களா இல்லை நீங்க வாங்கியிருக்கிறதா?
நான் வாங்கினது கொடுக்குறேன் பாருண்ணா.
நீங்க வாங்கி கொடுக்குறதே?
ஆ, கொடுக்குறது.
நேற்று போட்டதா கண்ணு?
ஆ, நேற்று சாயங்காலம் போகும்.
ஸோ நேற்று தான் வந்து போட்டு இருக்கு அந்த மாடு கண்ணுக்குட்டி. நேற்று சாயங்காலம் போட்டு இருக்கு. சேல்ஸ் தானா இவங்க வாங்கியிருக்காங்க. முன்ன ஏதாவது காசு லாபம் வந்தால் கொடுத்துட்ற மாதிரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
அறுபத்தஞ்சு சொல்கிறேங்க.
அறுபத்தி அஞ்சு. அறுபத்தி அஞ்சாயிரம் மாடு கண்ணோடு சேர்த்தி. நல்லா இருக்கு மாடு. அறுபத்தஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்களா நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஏன்னா கொஞ்சம் வெளியே வந்து போகிறதுனால ஓரளவுக்கு வந்து எடுத்திருப்போம். ஏன்னா வந்து ரொம்ப எடுக்க முடியல. கைப்பாலெல்லாம் சன மாடு ஓரளவுக்கு பார்த்துருப்போம். கைப்பாலை தான் வந்து அதிகமாக வந்து பார்க்க முடியல. கைப்பாலங்க அந்த அளவுக்கு வந்து மாடுங்களும் இல்லை. ஸோ இந்த மாடு வந்து நல்லா இருக்கு. நல்லா மடி காம நல்லா இருக்கு. இதை வந்து பார்ப்போம். பால் கம்பமே வந்து நல்லா தான் இருக்கு. பாலாண்ணா? பாலா?
ஆ, பால்.
ஆஹா. எவ்வளோ இருக்கு?
பாலா நாலு அஞ்சு ஆறு ஏழுக்கு இதுண்ணா.
ஆறு ஏழு. ஆஹா. ஸோ ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு. ஸோ அவ்வளோ வந்து கறக்குதுன்றாங்க. இதனால பன்னெண்டு பதிமூணு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு. எவ்வளோண்ணா ரேட்டு?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி அஞ்சா? நாற்பத்தி அஞ்சாயிரம். ஒரு பதிமூணு லிட்டர் பால் நாற்பத்தி அஞ்சாயிரம் மாடு இது. காம்பு நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் வயசான மாடு தான். பேசினா இதை முன்ன பின்ன வந்து கொடுப்பாங்க. இல்லை இந்த மாடு கணக்குட்டி வந்து போட்டு இருக்கு. நல்லா மடி வச்சிருக்கு. எல்லாம் கிர்ரு இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ஆனது. எல்லாம் உள்ள வந்து இருக்கு பாருங்க. அந்த மாடுகள் வந்து வாங்கி இருக்கிறது தான். சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம்.
இதுங்களை வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க மாடுங்க.